Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவர் மு க ஸ்டாலினை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் திருப்பூர் வேட்பாளர் சுப்பராயன் ஆகியோர் மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முத்தரசன் நான்கு தொகுதி இடைத்தேர்தலிலும் திமுகவுக்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தார். பொன்பரப்பி பகுதியில் நடைபெற்றது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை என்றும் பொன்பரப்பியில் மறு வாக்குப்பதிவு நடத்தப்படும் என்று நம்புவதாகவும் முத்தரசன் கூறினார்.
பொன்பரப்பி பகுதியில் ஒரு கணிசமான பகுதி வாக்காளர்கள், அதுவும் குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த வாக்காளர்கள் வாக்களிக்க விடாமல் தடுத்து நிறுத்தப்பட்டது ஒரு அப்பட்டமான ஒரு ஜனநாயக விரோத ஜனநாயக படுகொலையாகும். அந்த பகுதி மக்களுக்கு வாக்களிப்பதற்கான உரிமையை உறுதிப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. அங்கே மறுவாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திடம் முறையிட்டு இருக்கிறோம். அவர்கள் பரிசீலிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். எங்களது கோரிக்கையை ஏற்பார்கள். அதாவது எங்களது கோரிக்கைன்னா கட்சியின் கோரிக்கை அல்ல, ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் இருக்கிற காரணத்தினால் மறுவாக்குப்பதிவுக்கான ஏற்பாட்டை நிச்சயமாக செய்வார்கள் என நம்புகிறோம், கருதுகிறோம், விரும்புகிறோம்.